நெருப்புமயமான வாழ்வு. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நெருப்புமயமான வாழ்வு யாருக்குள்? எலியாவுக்குள். எலியா சீராக்கின் ஞானம் 48:1 முதல் வாசிக்கின்ற பொழுது எலியா நெருப்பு போல் எழுந்தான். நெருப்புமயமான வாழ்வு. அவருடைய வார்த்தைகள் தீவட்டி போல பற்றி எரிந்தது. நெருப்புமயமான வாழ்வு. வானிலிருந்து மும்முறை நெருப்பை விழச் செய்தார். நெருப்புமயமான வாழ்வு. அவரை எடுத்துக்கொள்வதற்கு தீச்சூறாவளி அவரை சூழ்ந்தது. நெருப்புமயமான வாழ்வு. நெருப்பு குதிரைகள் பூட்டப்பட்ட வண்டியிலே அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். நெருப்புமயமான வாழ்வு. அவர் மன்றாடுகின்ற பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கி பலியை சுட்டு எரித்தது. ஓடுகிற நீரை வறட்சி செய்ய செய்தது. நீரெல்லாம் வற்றி போனது. பலிகள்லாம் சுட்டு எரிக்கப்பட்டது. அது வாழ்க்கையின் எல்லா அசைவுகளிலும் நெருப்போடு தீயோடு ஒளியோடு அவர் தொடர்பு கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது பிரியமானவர்களே. ஏன் இயேசுவின் உருமாற்றத்தில் கூட ஒரு பக்கம் மோசே, இன்னொரு பக்கம் எலியா. அந்த ஒளிமயமான அந்த நெருப்புமயமான தீமயான காட்சிக்கு நடுவிலே அங்கே எலியா இருப்பதை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆகவே தான் நாம் சொல்றோம், எலியாவின் வாழ்க்கை நெருப்புமயமான வாழ்வாய் இருக்கிறது. நம்முடைய வாழ்வும் நெருப்புமயமான வாழ்வாய் இருக்க வேண்டுமே தவிர நெருப்பு மாயமான வாழ்வாய் இருக்கக்கூடாது. நெருப்பு மயமான வாழ்வாய் நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டும். அதற்கு ஒரே வழி பிரியமானவர்களே, வாசிக்கிறோம் திருத்தூதர் பணி 2:3 அவர்கள் விசுவாசம் வழியாக பெந்தகோஸ்தே நாட்டிலே வாக்களிக்கப்பட்ட அக்கினிமயமான பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்கள். அந்த அக்கினிமயமான நம்பிக்கையின் வழியாக, விசுவாசத்தின் வழியாக பெறுகிற அக்கினிமயமான ஆவியார் நமக்குள் இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வும் நெருப்புமயமாக இருக்கும். நமக்குள் இருக்கிற ஆவியை அணையா நாம் பார்த்து கொள்ள முடியும். அத்தகைய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள இத்தகைய வழியில் நாம் பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.